ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் உங்கள் சகோதரி All in All Anjana பேசுகிறேன். பிரசவத்திற்கு பிறகு நாம் கடைபிடிக்க வேண்டிய உணவு முறைகள், அதாவது பிரசவத்திற்கு பிறகு சாப்பிட வேண்டிய பலன் தரும் லேகியம் பற்றி சொல்ல வந்திருக்கிறேன். வாருங்கள் பார்க்கலாம். கருப்பட்டி, திப்பிலி, மிளகு, அதிமதுரம், சுக்கு, சித்தரத்தை, அக்ரகாரம், இந்த கருப்பட்டி எல்லாத்தையும் ஓமம், சதுக்குப்பை, கசகசா எல்லாவற்றையும் தனித்தனியாக வறுத்தெடுத்து கொள்ள வேண்டும். சுக்கு நாற்பது கிராம், அதிமதுரம் பத்து கிராம், சித்தரத்தை இருபது கிராம், அக்ரகாரம் பத்து கிராம் எல்லாவற்றையும் வானிலை போட்டு வறுத்து கொள்ள வேண்டும். சதுக்குப்பை இருபது கிராம், ஓமம் நாற்பது கிராம், திப்பிலி பத்து கிராம், மிளகு இருபது கிராம் எல்லாவற்றையும் தனித்தனியாக வறுத்தெடுத்து கொள்ள வேண்டும். இது எல்லாவற்றையும் மிக்சி ஜாரில் போட்டு பொடிதாக்கி சலித்து கொள்ள வேண்டும். கருப்பட்டியும் தனியாக பொடிதாக்கி கொள்ள வேண்டும். இது எல்லாவற்றையும் சேர்ந்து கலந்து கொள்ள வேண்டும். வானொலி வானொலியில் நல்லெண்ணெய் நூற்றி ஐம்பது கிராம் தேவையான அளவு சூடாக்கிட்டு ஆறவிட்டு இதில் கலந்து கொள்ள வேண்டும். சிறு சிறு உருண்டையாக பிடித்து கொள்ள வேண்டும். பிடித்த உருண்டையை கசகசாவில் போட்டு எடுக்க வேண்டும். அவ்வளவுதாங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வணக்கம் அன்பர்களே.